மிகுதியாக கொடுக்கப்பட்டால் அது தகுதி இழப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அளவோடு இருக்கட்டும் பிறரிடம் நீ கொடுப்பது எதுவாக இருந்தாலும். உனது பல பிரச்சனைகளுக்கு காரணம் நீ உன்னை நம்புவதை விட அதிகமாக பிறரின் பேச்சை கேட்பதும் அதனை கண்டு பயம் கொள்வதுமாகும். சிந்தித்து செயல்படு. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அமைதியாகச் செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விடுத்து அவற்றை உனது அறிவைக் கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு நீ, உனக்குள் நீ எப்படி இருக்கிறாய் என்று பார். பிறரின் பார்வையில் நீ யாராக இருந்தால் என்ன? எதற்கும் வருந்தாதே. உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதை இல்லை, உன்னுடைய வெற்றிக்கே இங்கு மரியாதை. எனவே கலங்குவதை விட்டு வெற்றிக்கான பாதையில் செல். நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீங்கள் மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தேயாக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கல்ல. ஒன்றை நீ ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்வது சிறப்பான செயலாகும். காலம் கடந்துவிட்டால் எதையும் யாராலும் இங்கு மாற்றியமைக்க முடியாது. உன்னுடைய எண்ணமும் மனசும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உனது வளர்ச்சிக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் இறைவனே உனக்காக இறங்கி வந்து வழிகாட்டுவார். துன்பத்திலிருந்து உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை வெளிக்கொண்டு வர இயலாது. அந்த சக்தி உன்னிடம்தான் உள்ளது என்பதை எப்போது புரிந்து கொள்கிறாயோ அப்போதே சிறப்பாய்.
உண்மையதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும்? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழப் பழகு. வாழத் தெரியாமல் பிறரை குறை கூறாதே. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. காரணங்களுக்காகவோ தேவைகளுக்காகவோ வருவதில்லை ஒருவர் மீதான அன்பு. இன்பமோ துன்பமோ நமக்காக நம்மோடு இறுதி வரை இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையில் வருவதே உண்மையான அன்பு. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை.